இந்தியாவிலேயே அதிக இந்து டெம்பிள்ஸ் உள்ள ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஐகானிக் டெம்பிள்னா அது திருவண்ணாமலை அண்ணாமலையார் டெம்பிள் தாங்க. இந்த டெம்பிளை நோக்கி இந்தியாவில் இருந்தும் ஆல் ஓவர் the வேர்ல்டுலேருந்தும் நிறைய பேர் ரீசெண்டாக வந்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த டெம்பிள் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சிவன் டெம்பிள்லேயே அக்னிஸ்தலமாக விளங்கக்கூடிய ஒரு டெம்பிள் எதுனா அது திருவண்ணாமலை அண்ணாமலையார் டெம்பிள் தாங்க. நம்ம எல்லாருக்குமே லிங்கோத்பவர் சிற்பம் தெரியும். அடிமுடி காண முடியாத பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் சிவபெருமான் நெருப்பு பிளம்ப காட்சி கொடுத்துருப்பாரு. அவர் காட்சி கொடுத்த ஸ்தலம் தான் திருவண்ணாமலை. மகாசிவராத்திரி கொண்டாடுறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. மலை மேலே சிவன் கோவில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மலையே சிவனாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம்னா அது திருவண்ணாமலை தான். இந்த மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் கிரிவலம் போவாங்க. இது எவ்ரி பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 lakhs devotees வந்து கிரிவலம் போவாங்க. இந்த கிரிவலம்ன்றது ஒரு வாக்கிங் மெடிடேஷன், நிறைய பேருக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த கிரிவலம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவபெருமானுக்காக பார்வதி தேவி தான் கிரிவலம் சுற்றினாங்க. பார்வதி தேவிக்கு சிவபெருமான் இடபாகம் கொடுத்து அர்த்தநாரீஸ்வரா காட்சி கொடுத்த ஸ்தலமும் திருவண்ணாமலை தான். அர்த்தநாரீஸ்வரா ஜோதி வடிவத்தில் வந்து அவர் காட்சி கொடுக்குறாரு. அதனால தான் எவ்ரி கார்த்திகை மந்த் பார்த்தீங்கன்னா மலை மேலே வந்து ஜோதி ஏற்றுவாங்க. இதை கார்த்திகை தீபம் ஃபெஸ்டிவலாக வந்து திருவண்ணாமலை ரொம்ப விமர்சையாகவே கொண்டாடுவாங்க. திருவண்ணாமலையை தென் கைலாயம்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெர்ஃபெக்டான ஆன்மீக ஸ்தலங்க. அது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் திருவண்ணாமலை.